ஏழரை சனி அல்லது ஏழரை நாட்டு சனி இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மகர ராசிக்கு என் கொடுமைக்கு என்ன காரணம்னு யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இந்த ஏழரை சனி அல்லது ஏழரை நாட்டு சனி இந்த வார்த்தை எந்த அளவுக்கு பிரபலம் அப்படின்னா ஒரு நபர் கொடுமைக்காரன் சொல்றதுக்கு நம்ம ஓமையா சொல்றது கூட அந்த ஆள் ஒரு ஏழறப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஏழரை கொடுமை அந்த அளவுக்கு மிக அதிகமானது அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடம் மகர ராசி அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க அதுல விரைய சனி ஜென்மசனி இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய பாதச்சனி இதுல மூணு பாகமா பிரியும் இதுல மங்கு சனி பொங்கு சனி மரணச்சனி இந்த மாதிரி ஒரு மூணு பிரிவா மூணு சுத்தா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் எக்கச்சக்கமான படிப்பினைகள் எக்கச்சக்கமான போராட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு இதுக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னா அதுக்கும் தீர்வு உண்டு நன்மைன்னு ஒன்னு இருந்துச்சுன்னா தீமைன்னு ஒண்ணு இருக்கும் தீமைன்னு ஒன்னு இருந்துச்சுன்னா நன்மைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா அந்த நன்மையான நாட்கள் மகர ராசிக்கு ஒரு வசந்த காலம் மாதிரி வரதான் போகுது அது ரொம்ப நாள் எல்லாம் இல்ல ரொம்ப தூரத்திலயும் இல்ல இன்னொரு ஆறு மாசம் தான் இருக்கு இப்ப நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த் அதுதான் இந்த வீடியோட தலைப்பு அடுத்த ஆறு மாதங்கள் என்ன நடக்கும் என்ன செய்யணும் மகர ராசிய வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னா டைம் ஸ்டாம் அப்படிங்கிறதையும் கீழே டெஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்கேன் முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம் அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம் சொன்னபடியே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருந்து மகர ராசிக்கு ஏழிரச்சனை ஆரம்பிச்சதுங்க எப்போ முடியுது அதுதானே இந்த வீடியோட கண்டென்டே அதை கரெக்டா இருபத்தி அஞ்சு மார்ச் ஒன்பதாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு மீன ராசிக்கு பயிற்சியாக கூடிய சனி பகவான் உங்களோட ராசிக்கு அதாவது மகர ராசிக்கு மூணாம் வீட்டுக்கு வராரு இரண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீடு அதாவது பாதச்சனியிலிருந்து முயற்சி ஸ்தானத்துக்கு வர போறாரு அப்போ அந்த ஏழு எட்டு வருஷம் நமக்கு இருந்த அந்த ஏழிரட்சனையோட அவங்களோட தொல்லை அப்படிங்கிறது அடுத்த வருடம் முடியுது ஆனால் இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்க இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் பேசிகிட்டு இருக்கிறோம் ஆகஸ்ட்லேருந்து இன்னும் பார்க்க போனால் கூட எட்டு மாதம் இருக்குது நம்ம ரஃப்லி ஒரு சிக்ஸ் மந்த்னு வச்சுக்கிட்டா கூட இந்த சிக்ஸ் மந்த் என்ன நடக்கும் இதை நம்ம தனித்தனியான கேட்டகரியாக நம்ம பிரிச்சிருக்கோம் அதில் ஒரு மேஜர் ரெண்டு கேட்டகரி ஒன்று வந்து என்ன நடக்கும் இன்னொன்று என்ன செய்யலாம் இல்லை என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நாலு சப் கேட்டகரி இருக்குது அதாவது தொழில் மற்றும் வேலையில் என்ன மாதிரி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் திருமணம் அல்லது தம்பதிகளுக்குள்ள இந்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும் கடைசியாக உடல் நலம் எப்படி இருக்கும் இது இந்த நாலு சப் கேட்டகரியில் வந்துருது கடைசியா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் அதாவது அறிவுறுத்தல்கள் அல்லது பரிகாரங்கள் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு அடுத்த ஆறு மாதங்கள் அதாவது நீங்கள் வந்து செப்டம்பர்லேருந்து வச்சுக்கோங்க செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்கும் இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்த ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு சரிங்களா ஒரு அழுத்தம் இருந்துச்சு இல்லையா நமக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்ல ப்ரமோஷன் இல்ல ஹைக் இல்ல புதிய வேலை கிடைக்க மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த வேலை செய்கிறவங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு இல்லையா இந்த பிரஷர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க குறைய ஆரம்பிக்கும் இதுதான் வந்து இந்த ஏழ் ரசனி முடியறதுக்கான ஒரு அறிகுறி நல்ல திசை நடந்துச்சுன்னா வேகமாக நடக்கும் கொஞ்சம் மோசமான திசைகள் நடந்துச்சுன்னா மெதுவாக நடக்கும் இந்த திசையை பற்றி நான் நிறைய விளக்கிட்டேன் உங்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திசையை பற்றின முழுமையான ஞானம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன் உங்களுக்கு திசை பற்றி தெரியல அப்படின்னாலும் நான் உங்களுக்கு ஒரு அட்டனையாக காட்டுறேன் அது இந்த வீடியோ கடைசியில் நான் காட்டுறேன் சரிங்களா இப்போ நான் வந்து குழப்ப விரும்பல அதனால் அந்த தொழில் மற்றும் வேலையில் ஒரு உச்சபட்ச ராஜயோக பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது மாதத்துக்கு அப்புறம் இந்த மூணாம் இடத்து சனி வந்து கொடுக்கப் போறாரு அதுக்கு நம்மளை தயார் தயார்படுத்துவார் அதுதான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன் நல்ல வேலை கிடைக்கும் குறிப்பாக வெளிநாட்டு வெளியூர் எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அந்த மூணாம் மேடங்கிறது முயற்சிங்க அதே மாதிரி மூணாம் மேடங்கிறது பயணம் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்றத குறிக்கும் அந்த இடம் பெயர்ந்து ஒரு வேலை தொழில் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அல்லது அந்த விருப்பம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் இது ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோஷன் ஹைக் கடந்த ஏழரை வருடம் நம்ம எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் அதுக்கான சரியான ஊதியம் இல்லாமல் சரியான ஒரு ப்ரமோஷன் இல்லாமல் எவ்வளோதான் நம்ம வந்து வேலை செஞ்சாலும் நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க கிரெடிட்டை இன்னொருத்தர் எடுத்துக்குவாங்க ஸோ இதை நீங்கள் நிறைய மகர ராசி உங்களோட நண்பர்களும் சரி நீங்களும் சரி பார்த்துட்டு இருக்கதே நீங்கள் தானே விசாரிச்சு பார்த்தாலும் தெரியும் எல்லா மகர ராசிக்கும் இதே பிரச்சனை தான் ஆனால் ஒவ்வொரு விதமான பிரச்சனை அதுதான் இந்த தவிப்புகள் இந்த ஏக்கம் இதெல்லாம் தனியே போகுது அதுதான் உங்களோட ஏக்கத்தை இந்த ஆறு மாதங்கள் இந்த சனி பகவான் தனிச்சுட்டு தான் போவார் போகும்போது கொடுத்துட்டு போவார்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான் இந்த ஆறு மாதம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இந்த ஆறு மாதம் தான் நிறைய நம்மளா பண்படுத்திட்டு இவ்வளோ நாள் அடித்தாச்சு மருந்து போட்டுட்டு போவோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் அதே மாதிரி தான் தொழிலில் புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு சரியான காலக்கட்டம் ஒரு வளமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் அந்த கிரவுண்ட் ஒர்க்கை பார்க்கறதுக்கான காலகட்டம் இந்த ஆறு மாதங்களே நம்மளால ஈல்டு எதிர்பார்க்க முடியாது இந்த ஆறு மாதங்கள் ஏதாவது ஸ்ட்ரெடிஜிக்கலா பிளான் பண்றது லோன் அப்ளை பண்றது ஸோ இந்த மாதிரியான கிரவுண்ட் ஒர்க்குக்கு ஏற்ற காலகட்டம் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆறு மாதங்கள் கடந்த மாதங்களை விட உங்களோட லெவல் அப்படிங்கிறது கூடி அது ப்ராஃபிட் லெவலாக இருக்கட்டும் அல்லது உங்களோட பிராண்ட் வந்து வெளியில் தெரியிற லெவலாக இருக்கட்டும் இதெல்லாம் கூட ஆரம்பிக்கும் ஸோ இது தொழில் மற்றும் வேலை உள்ள பலன்கள் அடுத்தது பொருளாதாரம் எப்படி இருக்கும் பொருளாதாரம் தான் அந்த இடத்துல சிக்கல் அப்படின்னே சொல்லுவாங்க ஏன்னா விரயங்கள் இன்னும் நமக்கு குறையல முழுமையாக அந்த ஏழரை முடிஞ்சால் மட்டும்தான் மகர ராசிக்கு இந்த விரயம் குறையும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் பண்ணிட்டு வர்றது நல்லது இந்த தான தர்மம் அந்த மாதிரி நம்ம எப்போதும் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தாலே ஓரளவுக்கு இந்த சுப விரயங்களை தவிர்த்துக்கலாம் வர வேண்டிய பணம் மெதுவாக வரும் அது வந்து அப்படியே வந்து ஜவ்வா இழுத்து தான் வரும் சீக்கிரமாக கிடைக்காது அதே மாதிரி குடும்பத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏன்னா அந்த ரெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு விஷயத்த சொல்லும் வாக்கு தனம் மற்றும் குடும்பம் வாக்குங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம என்ன பேசுகிறோம் அது எப்படி வெளியில ரியாக்ட் ஆகுது அதை பொறுத்து தான் நம்மளோட கௌரவம் மரியாதை எல்லாமே இருக்கு அப்படி இருக்கும்போது அந்த வாக்கு அப்படிங்கிற அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இன்னொரு ஆறு மாசம் சஞ்சரிக்கிறார் முடிஞ்ச அளவுக்கு வாக்கு கொடுக்காதீங்க காப்பாற்ற முடியாது அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் ஆனால் எக்ஸ்ட்ரீம் லெவல் அந்த ஒரு மாதிரி ஒஸ்ட்டு பேசலாம் தாண்டிட்டீங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த பொருளாதாரத்துலேயும் அதுதான் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் வர வேண்டிய விஷயத்துக்கு பணம் கண்டிப்பாக வந்துடும் இந்த ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தது இதில் மூணாவது சப் கேட்டகரி என்ன அப்படின்னா திருமணம் மற்றும் தம்பதிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் திருமணம் நிறைய நிறைய பேருக்கு நடக்கல ஈவன் சனி நம்ம சொல்லுவோம் ஏழரை நிறைய பேர் கல்யாணம் நடத்தி வைக்கும் அப்படின்னு அது நல்ல தசை நடக்கிறவங்க தான் கல்யாணம் நடத்தி வைக்கும் இல்லைனா அந்த ஒரு தவிப்ப அந்த ஒரு தாமதத்தை கொடுத்துரும் அதுதான் நிறைய பேருக்கு குறிப்பா அந்த உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகல அது ஏன்னா பொதுவாகவே அந்த உத்திராடம் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகரங்கிறதே இந்த இடத்துல சனியோட வீடு உத்திராடங்கிறது சூரியனோட நட்சத்திரம் ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் அதனாலேயே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு தவிப்பு இருக்கும் அதாவது ஒரு பெரிய தவிப்பு ஒன்னு கல்யாணம் லேட் ஆகும் இல்ல கல்யாண வாழ்க்கை கொஞ்சம் மோசமா இருக்கும் இல்ல குழந்தை தாமதம் சமாதானமாக பிறக்கும் இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் குழந்தைங்களுக்கு இவங்களுக்கு முரண்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படி இந்த ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னா அப்பா அம்மா கூட பிரச்சனை இருக்கும் இவங்களோட வந்த வழியில் பிரச்சனைகள் இருக்கும் இதை நீங்கள் உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம் உங்க வீட்டிலேயே நீங்க அதை வந்து யாரும் உத்திராட நட்சத்திரம் இருந்தாங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம் ஸோ அப்படிப்பட்ட இந்த திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு திருமணம் நடந்துடும் இல்லைன்னா சில பேருக்கு அந்த ப்ராக்ரஸ் வந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கும் அதனால் முயற்சிகளை கைவிடாதீங்க

அடுத்ததை பார்ப்போம் இதை அப்படியே விட்டுறலாம் அப்படிங்கற அந்த அமைப்புகளுக்குள்ள ரெண்டு பேருமே வருவீங்க அதே மாதிரி பெரியவங்க உட்கார்ந்து பேசுறது சண்டை போட்ட தம்பதிகளை சேர்த்து வைக்கிறதுக்கும் ஒரு சரியான காலகட்டம் தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு சரியான காலகட்டம் அப்படிங்கறத சொல்ல வர அடுத்தது நாலாவது சப் கேட்டகரி அப்படின்னு உடல் நலம் உடல் நலம் எப்படி இருக்கும் உடல் நலத்துல ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்ச் அதாவது பாசிட்டிவ் சேஞ்ச் சொல்றேன் நீண்ட நாள் இருந்துட்டு வந்த ஹெல்த் லைட்டடான பிரச்சனைகள் நிறைய ஸ்ட்ரெஸ் டிப்ரஷன் அதாவது மகர ராசிக்கு ஒரு பெரிய அந்த பிரச்சனையை கடந்த ஏழு எட்டு வருடங்கள் ஸ்ட்ரெஸ் தான் கடுமையான உடல் உழைப்பினாலயோ அல்லது மன அழுத்தத்தினாலையும் பாதிக்கப்பட்ட மகர ராசிக்கு இந்த ஆறு மாதங்கள் ஒரு புத்துணர்ச்சி நிறைய டூர் போவீங்க நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இவங்க கூடலாம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் வந்து அதிகமாகும் அந்த சந்தோஷமான விஷயங்களை நிறைய அனுபவிங்க ஏற்கனவே குருவோட பார்வையும் இருக்கு நம்ம லாஸ்ட் குரூப் பயிற்சி வீடியோலேயும் நம்ம அதை மென்ஷன் பண்ணிருந்தோம் இது போக இந்த சனி வக்கரத்தெல்லாம் பத்தி பெருசாக கவலைப்படாதீங்க நிறைய பேர் இந்த சனி வக்கரத்தை பத்தி பயந்து போய் இந்த ஆறு மாதங்கள் திரும்பவும் ஏழரை சனி மாதிரி ஆயிருமோ நிறைய வீடியோக்கள் அதையும் சொல்றாங்க அதாவது வக்ரம் வக்ரமானிச்சுன்னா உடனே ஜென்மசனியா மாறிடுது அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க ஒரு நிலை அது பயிற்சி கிடையாது நம்ம கூட பன்னெண்டு வீடியோவுமே போட்டிருக்கோம் அதில் அதை துல்லியமாக நம்ம மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு வீடியோலையுமே சரிங்களா வக்ரம்ங்கிறது ஒரு நிலை அது வந்து போகும்போது அந்த கிரகம் வந்து திரும்புகிற மாதிரி தெரியதே தவிர அந்த கிரகம் திரும்பலை எந்த கிரகமுமே திரும்பாது முன்னோக்கி போகக்கூடிய எந்த பொருளும் அது வந்து ஆட்டம்ல இருந்து அதாவது அணுவில் இருந்து நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கோள்களாக இருந்தாலும் சரி அது முன்னோக்கி போனிச்சுன்னா முன்னோக்கி மட்டும்தான் போகும் ஏன் பிரபஞ்சமே முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு தான் இருக்குது சரிங்களா ஒரு இடத்துல நம்ம இல்லவே இல்லை இப்போ நம்ம பூமி வந்து இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வைங்களா இந்த நாள் முன்னூற்றி கொஞ்சம் நாள் கழித்து இந்த இடத்துக்கேவா இருக்குன்னா கண்டிப்பாக இல்லை நம்ம இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியுது ஆனால் பிரபஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு தான் இருக்குது டோட்டல் யூனிவர்ஸும் சேர்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல மூவ் ஆகிட்டு தான் இருக்குது அது ரிவர்ஸில் வரார் அதே மாதிரி தான் கிரகங்களுக்கும் இது வந்து ஒரு தோற்ற பிள்ளை அதனால இதுக்கு நீங்கள் பெரிய இம்பார்ட்டன்ஸ் எதுவும் கொடுக்க வேண்டாம் ஏழரை முடிய போகிறதுனால அது ஒரு கடலில் கரைச்ச பெருங்காய மாதிரி தான் இந்த சனியோட வக்ரம் அப்படிங்கிறது சரிங்களா ஸோ இப்போ அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அதனால உடல் நலத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இந்த ஆறு மாதங்கள் தெரிய ஆரம்பிக்கும் இப்போ நம்ம பார்த்தது என்ன நடக்கும் பார்த்தோம் இந்த ஒரு பெரிய ஒரு கேட்டகரியில அடுத்தது என்ன செய்யலாம் அறிவுறுத்தல்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம் என்ன செய்யலாம் முதல்ல வந்து எல்லாத்துக்கும் தயாராகணும் சரிங்களா எப்படி நம்ம வந்து புயலுக்கு நம்மளை வந்து தயார்படுத்திக்கிட்டோமோ ஒரு பெரிய புயல் அதுக்கு நான் வந்து எல்லா குடிநீர் சாப்பாடு பாதுகாப்பான ஒரு இருப்பிடம் இது எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு எப்படி உட்காந்துருக்கோமோ அதே மாதிரி புயல் வடிஞ்சதுக்கு அப்புறமும் அடுத்து நம்ம என்ன பண்ணப் போகிறோம் இதுக்கப்புறம் என்ன பிளானு சரிங்களா ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஆறு மாதங்கள் நீங்க தயார் பண்ணணும் ஏன்னா இந்த புயல்கிறது மென்ஷன் பண்ணுறது இந்த ஏழச்சனையே சொல்ற கடந்த கடந்த ஏழரை வருடங்கள் எதை எடுத்தாலும் தாமதம் எதை எடுத்தாலும் ஒரு நமக்கு தண்டனை கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை யாரை பார்த்தாலும் நம்ப முடியல ஒருத்தர் நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சு இன்டென்ஷனோட பழகிறாங்க இதெல்லாம் நம்ம நிறைய சந்திச்சோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அது இனிமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் ரிலேயபிளான பீப்புள்ஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க ஸோ அதனால நம்புங்க இனிமே அதே மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் இவ்வளவு நாள் நீங்க வீடியோ ஃபுல்லா நம்ம பார்த்துருப்போம் ரிஸ்க் எடுக்க கூடாது பார்த்து பண்ணுங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க இது பொதுவான ஒரு கருத்து தான் அப்படின்னா கூட இந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்கலாம் கேல்குலேட்டிவான ரிஸ்க் எடுக்கலாம் ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி வர்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இப்பவே அந்த ஒர்க்கை போட்டு வச்சுட்டீங்கன்னா கிரவுண்ட் ஒர்க்கை போட்டு வச்சுட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது நாலாவது மாசத்துல இருந்து அதுக்கான ஈல்டு லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும் இது இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கலாம் இல்ல ஒரு லேண்ட்ல இருக்கலாம் கோல்டுல இருக்கலாம் மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கலாம் இல்ல தொழில் இருக்கலாம் எதுலனாலும் இன்வெஸ்ட் பண்றவங்க இந்த நேரம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட அல்லது ப்ராப்பரான ஒரு கால்குலேஷனோட இன்வெஸ்ட் பண்ணுங்க இது செய்யலாம் அடுத்தது குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள்லாம் ஆல்ரெடி அந்த திருமணம் திருமணமான தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள்ல சொன்ன பஞ்சாயத்து பேசுறதுக்கு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொன்ன அதே தான் இந்த இடத்துலயும் சொல்ல

பண்ணிருக்காங்க வேற ஒண்ணுமே இல்ல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எதையும் தீவிரமாக பண்ண வேண்டாம் இன்னும் நமக்கு முழுசா விடியல ஒரு மாதிரி அது விடிஞ்ச மாதிரி தெரியுது ஒரு ஒளி தூரத்துல தெரியுத மாதிரி ரெண்டாயிரத்தி மார்ச் மாசம் தான் ஏழரை கம்ப்ளீட் ஆகுது அது வரைக்கும் நம்ம பிரிப்பரேஷன்ல தான் இருக்கணும் எந்திரிச்சு நம்ம ஓடிட வேண்டாம் அது மட்டும் தான் இந்த இடத்துல சொல்ல வரேன் மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையும் இல்ல குருவோட பார்வை ஹண்ட்ரட் உங்களுக்கு உதவும் நல்ல தசை மட்டும் நடக்கணும் அதுதான் விஷயமே நல்ல திசைனா கெட்டு போகாத திசைகள் கெட்டு போகாத ஒரு ராகுவோ இல்ல குரு திசையோ இல்ல சுக்கர தசையோ புதன் திசையெல்லாம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நான் புதன் ராசியெல்லாம் கடைசி வரும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் மகர ராசிக்கு வரும் என்ன பண்ணுறது அதை தான் அந்த அட்டவணையில் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த மகர ராசிக்கு என்னென்ன தசை நடக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு க்ளான்ஸ் சின்னதாக பார்த்தலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தலாம் இப்போ நீங்கள் இந்த அட்டவணையை பாருங்கள் இந்த அட்டவணையில் மகர ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தின்படி எந்தெந்த வயதில் என்னென்ன தசை நடக்கும் அப்படிங்கிறது இதில் இல்லஸ்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்கு ஸோ இதன் அடிப்படையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு எந்த தசை நல்லா இருக்கும் எந்த தசை மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்லிடுறேன் முதல்ல நல்லா இருக்கக்கூடிய தசை வந்து புதன் தசை தான் புதன் தசை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் குரு தசை பரவாயில்லாத மாதிரி ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும் அதுல ஆக்சுவலா ஒரு மாதிரி அது வந்து சுப கிரகம்ங்கிறதுனால நல்லதையும் செய்யும் அதே மாதிரி தாமதத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனா அந்த ஆறு மாதங்கள் ஏழரை சனி முடியறதுனால அவர் நன்மையை தான் செய்வார் சரிங்களா குரு தசை நடந்து நடந்துருந்துச்சுன்னா ராகு தசை குருவோட பார்வையிலையோ சுக்கரனோட பார்வையிலையோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படி பாப கிரகங்கள் எதுவும் பார்த்தா கூட நம்மள நம்மள்ட்ட வந்து நல்ல வேலை வாங்கிட்டு நல்லதை செய்யும் சுப கிரகங்கள் பார்த்தா நமக்கு இலகுவா அந்த விஷயங்கள் நடக்கும் இதுதான் மகர ராசிக்கு பிரைம் டைம்னு சொல்லக்கூடிய அந்த இருபது வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் வரக்கூடிய தசைகள் இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிச்சுனா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் மீண்டும் இதே போன்ற போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்